சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள். நேற்று முதல் நாள் வந்தார். வந்து இந்த வண்டி பேசிட்டு ரொம்ப நாள் இந்த வண்டியை 8 மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் பண்ணியாச்சு இப்போத்துக்கு. இப்போ பாருங்க ஐயா காஞ்சிபுரத்து பக்கத்தில் செவில் மேலேன்னு போகிறாரு. ரொம்ப கைராசினா கைராசி, செம்ம கைராசி. முதல் நாள் 12 வண்டி விற்றது காரணம் யாருன்னா இவர் தான். நல்ல கைராசி. 10 ரூபா அட்வான்ஸ் போட்டு எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் போகிறதுக்கோ சரி, ஒரு சீட் கவர் மாட்டுறது நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். சீட் கவர்லாம் மொத்தமே காசை மட்டும் கொடுத்தாரு. கரெக்டான இது மனுஷனா உண்மையிலே நல்ல மனுஷன் அவர். ஆனால் அது போல் 10 ரூபா ஆகுதுன்னா 10 ரூபா கரெக்டாக கொடுத்தாரு. கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு சின்ன ஒரு குறை எதுவுமே கிடையாது. மனசு தேடத்து போகிறாரு. நான் சொல்கிறத இவர் சொல்லாரு. எங்கே தர சொன்னேன்?
நான் பக்கத்தில் காஞ்சிபுரத்துலேருந்து செவலிமேட்லேருந்து வந்தேங்கண்ணா. அண்ணாண்ட வண்டி எடுங்க, நல்லபடியாக இருக்குது வண்டி, எந்த ஒரு குறையும் இல்லை. வந்து பக்காவாக பண்ணி கொடுக்குறாரு அண்ணன், எந்த ஒரு விஷயம் இல்லை, நல்லா இருக்குது வண்டி.
சீட்டு கவர்லாம் காசு கொடுத்தீங்களா நீங்கள்?
ஆ,
சீட்டு கவர்லாம் காசு கொடுத்தீங்களா என்கிட்ட?
அதான் உங்கள் கையில் தான் மூவ் பண்ணி விட்றேன். சரி, நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
எப்படி இது உள்ளெல்லாம் போட்டு போய்க்க?
இன்டீரியர்லாம் இப்போ எந்த குறையும் இல்லை.
ரைட் ரைட்ண்ணே.
வந்து இப்போ ஜம்முன்னு வண்டி எடுத்து நான் போகிறேன்.
போய் சந்தோஷம்
சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷம்ண்ணா எனக்கு அண்ணாண்ட வண்டி எடுத்தது.
விலை வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
கண்டிப்பாக வரணும், எல்லோரும் அண்ணாண்ட வரணும், நல்லா பயனடைவீங்க நல்லா.
ரைட் ரைட்.
கண்டிப்பாக.
அப்படியே சுற்றி காமிச்சு பண்ணி அந்த எல்லாத்தையும் வண்டி அப்படியே உள்ள சீட் கவரில் போட்டதெல்லாம் பாருங்கள். அவ்வளோ அருமையாக பாருங்கள். சீட் கவரு ஃப்ளவர் பாருங்கள். நீங்கள் வெளியெல்லாம் போனாக்கா இன்றைக்கி 15,000 12,000 ஆகும். ஒரே சிம்பிளாக 5,500 போட்டு கொடுத்தேன் சீட் கவரு. எவ்வளோ அருமையாக பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மேட்டு போடுறதுக்கு பாருங்கள், வெறும் 1800 தான் ஆச்சு பாருங்கள். அவ்வளோ அருமையாக மேட்டுலாம் ஃபுல் ஃப்ளவர் மேட்டு. இந்த பாருங்கள், இந்த பாடி ஸ்டிக்கர்னு ஒட்டினது. இது ஃபஸ்ட்டு மொட்டையாக இருந்துச்சு, இப்போ பாடி ஸ்டிக்கர் சூப்பராக ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், வெறும் 1200 தான். சிம்பிளாக முடிக்கணும் எல்லாமே. இதுக்கோசம் லட்ச லட்சம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கம்மி ரேட்டில் தரேன், எடுத்துன்னு போங்க. நல்லா இருக்கணுங்க. நான் கெட்டவனுக்கு நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். ஆ ரைட்டு வா. சூப்பராக பாரு. காஞ்சிபுரம் போது பாரு வண்டி நச்சுன்னு பாருங்க வண்டி. மா அது பம்பர் மட்டும் கேட்டிங்கம்மா. அதா பம்பர் என்ன சந்தோஷம் பாருங்க அவருக்கு. போதுங்க, சூப்பராக தருமபுரி போது பாருங்க. அட்டகாசமான வண்டி. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு வரை ஷாப் வீடியோ போட்டு 4-5 வண்டி போயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, கைராசினா கைராசி, ஒரு கைராசி தான். இன்றைக்கி வந்து அண்ணன் காலையில் வந்து இந்த வண்டி பேசி நல்ல கைராசி. டக்குன்னு 2 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நீ நம்பவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு 3.75 போட்டேன், 3,000 ரூபா போட்டேன், 3.25 ரூபா போட்டேன், 2,75,000 போட்டேன். நேற்று பத்தாவது 2,60,000 போட்டேன். 2.40 எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். விஎக்ஸ் டாப் மாடல் செம்மையான வண்டி. யார் யாருக்கு எது அது அமையணுமோ இவங்க அமிச்சு இவங்க வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தர் வந்து சென்னையில் வந்து நிற்கிறாரு. இந்த வண்டி தான் வந்துறான்னு சொல்லிட்டு கட்சி இந்த வண்டி இவங்க எடுத்துட்டாங்க. இனிமேல் பாருங்க, அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் சொல்லி பாருங்க. எங்கே தர சொல்லலாம் வந்துடானுங்க.
மதுராந்தகம் சார்.
எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி நல்லா இருக்குது சார்.
ஓட்டி பார்த்துட்டு எப்படிண்ணா இருக்குதா?
நல்லா இருக்குது சார். ஓட்டி பார்க்க எல்லாம் நல்லா இருக்குது சார்.
ஏசி எப்படிண்ணா இருக்குதா? சில்லுன்னு இருக்குதா?
நல்லா இருக்குது.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரே கதை வச்சுட்டாரு.
என்னண்ணா, எங்கே தர சொன்னா?
நாங்களும் மதுரை தான் வந்தோம். வண்டி நல்லாவே தான் இருக்குது. ஓட்டி பார்த்தா நல்லாவே இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
அதான் நாங்கள் போய் சொல்லணும்ல, சொல்லி தான் வரணும்.
நீ பேசுண்ணா, பேசு. எங்கே தர பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அப்படியே போட்டு மதுரை இருந்தாங்க போது பாருங்க சூப்பராக. ரைட்ண்ணா, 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 ரைட்ண்ணா. ஆ, சூப்பராக வண்டி நல்லா நச்சுன்னு பாருங்க.